தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் வைகாசி மாதம் ஏழாம் நாள், அருமையான புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் உண்டு. உலக தீவிரவாத தடுப்பு தினம் நண்பர்களே. தீவிரவாதம் என்பது எதுலேயுமே இருக்கக்கூடாது. நாகராஜ் தான் சொல்லுவார், நீங்கள்லாம் தீவிரவாதிங்க அப்படிம்பார். ஏங்க ஏன் சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களை மாதிரி நம்மளால் ஏங்க சாமி கும்பிட மாட்டேங்குது, நம்மளாம் போய் கடவுளை போய் தூரமாக வச்சு பார்க்குறோம், நீங்களாம் போய் கடவுளை நண்பனாக பார்க்குறீங்க அப்படி. எல்லோருமே கடவுளை நண்பனாக பார்க்கலாம். என்ன அவரவருக்கு உங்களுக்கு என்ன ஆகாதா என்ன? அப்படியெல்லாம் கிடையாது. கடவுளை எவ்வளவு தூரம் நீங்கள் வந்து பக்கத்தில் வச்சு பார்க்குறீங்களோ அந்தாலும் உங்களை பக்கத்தில் வச்சு பார்ப்பார். ரொம்ப நீங்கள் வந்து கடவுளுக்கு பயமோ மரியாதையோ நடிக்காதீங்க. முதல்ல கடவுள்கிட்ட போய் ரொம்ப பயபக்தியாக இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் யாரும் அந்த ஆளுக்கு தெரியும். உள்ளே வரும்போது என்ன நினச்சிக்கிட்டு வந்தீங்க, வெளியில் போகும்போது என்ன நினச்சிக்கிட்டு போவீங்க, நீங்கள் வந்து மற்ற நேரத்தெல்லாம் எப்படி நடந்துக்குவீங்க, கோயிலுக்குள்ளே வந்தால் மட்டும் நம்ம என்ன டான்ஸ் ஆடுவோம், இதெல்லாம் கடவுளுக்கு தெரியும். முக்காலம் உணர்ந்தவன்ல இறைவன். கடவுள்கிட்ட போய் சீன்லாம் போடக்கூடாது. கடவுள்கிட்ட சீன் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அது சீனே கிடையாது. எல்லாமே அறிந்தவன் இறைவன். அதனால் எல்லாம் அறிந்த இறைவனிடம் எதையெல்லாம் நாம் காட்ட வேண்டுமோ அதை தான் நம்ம போய் காட்டணும். அவர்கிட்ட போய் நம்ம ரொம்ப பயபக்தியாக இருக்கிற மாதிரி நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்லாம் அங்கே போய் காட்டிக்கிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் நல்லவனா உங்களுக்குள்ளேயே வச்சுங்க, அவ்வளோதான் விஷயம். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் அதை அப்படியே போய் கடவுள்கிட்ட வெளிப்படுத்துங்க, அவ்வளோதான். கடவுளை பார்த்தோன்னே ரொம்ப பயபக்தியாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது, ஒரு சிலர் அங்கே போனோன்னே உருண்டு பிறல்றது, இந்த பக்கம் வெளியில் வந்தோடனே கடவுள் சிந்தனையே இல்லாமல் போகும். எல்லாவற்றிலும் கடவுளை சேர்த்து கொள்ளுங்கள், அதான் விஷயம். பாலில் எப்படி டீ தூளை சேர்த்தா டீ ஆகுது, காபி சோளை சேர்த்தா காப்பி ஆகுது, பூஸ்ட்டை சேர்த்தா பூஸ்ட் ஆகுது, ஹார்லிக்ஸ் சேர்த்தா ஹார்லிக்ஸ் ஆகுது, விஷத்தை சேர்த்தா விஷமாகுது. அந்த மாதிரி எதை கடவுளோடு சேர்க்கிறீர்களோ அது கடவுளாகும், அவ்வளோதான். எல்லாத்தையும் நம்ம பண்ணுறோம் நம்ம பண்ணுறோன்னு ஏன் அலையிறீங்க? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம எதுவுமே அங்கே செய்யவே முடியாது. எல்லாமே அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான், நம்ம சும்மா ஆடிக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான். நமக்கு முன்னாடி கோடி பேர் இந்த பூமிக்கு வந்துட்டான், நமக்கு பின்னாடி இந்த கோடி பேர் இந்த பூமிக்கு வருவான். நம்மளாம் இங்கே ஒரு மேட்டரே கிடையாது. ஈசல் ஒரு நாள், நாம் அறுபது வருஷம், ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. சிறிதாக வரைந்தாலும் பெரிதாக வரைந்தாலும் பூஜ்ஜியத்தில் பெரிதெல்லாம் மதிப்பு கிடையாது, அவ்வளோதான். இந்த பூமியிலேருந்து எந்த துரும்புமே எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம போடுற சீன்லாம் கடவுள் பார்த்துட்டு தான் இருக்கிறார். அதனால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்யுங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு தேய்பிறை நவமி இரவு பத்து ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும், அதன் பின்பு தசமி. பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் சதயம், அதன் பின்பு பூரட்டாதி.
மாலை எட்டு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் வைத்திருதி naamayogam, அதன் பின்பு விஸ்கம்பம் naamayogam. அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் கௌளவம், அதன் பின்பு காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் தைத்துளை, அதன் பின்பு இரவு பத்து ஐம்பத்தொம்போது வரைக்கும் கரசை, அதன் பின்பு வனிசை கரணம். ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவு தினம். ராஜீவ்காந்தி குண்டு வைத்து தகர்க்கப்பட்ட நாள். அதனால தீவிரவாத எதிர்ப்பு தினம். நம்ம தீவிரவாதத்தில் ஆரம்பித்து வேற எங்கேயோ போனோம். தீவிரவாதம்ங்கிற ஒரு விஷயத்தை விட்டுருங்க. எதையுமே, அதாவது தீவிரம்ங்கிறது நம்ம வாழ்க்கையை வளமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் தீவிரமாக இருங்க. எது தேவையில்லையோ அதெல்லாம் தீவிரமாக இருக்காதீங்க. என்னதான் மெரினா பீச்சில் விளக்கெண்ணெயவே ஊற்றிக்கிட்டு உருண்டாலும் ஒட்டுறது மட்டும்தான் ஒட்டும். அதனால் எந்த இடத்துலையும் தீவிரவாதத்தை காட்டாதீங்க. அன்பால் உங்களால் என்னதான் செய்ய முடியும்னா பாருங்கள். யாரையுமே இந்த உலகத்தில் அடக்கி ஆள முடியாது. அதை ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு பூனைக்குட்டி கூட அது நினச்சா தான் நம்மக்கிட்ட பாசமாக இருக்கும். நம்ம போய் அதை போய் அடக்கி அடித்து அப்படிலாம் வந்து இது பண்ண முடியாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களாக இருக்கட்டும், வயதுகளாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் வந்து நீங்கள் போய் கண்ட்ரோல் பண்ணலாம் நினைக்காதீங்க. அன்பால் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கும்பம் பூரட்டாதி மதியம் ரெண்டு மணிக்கு தொடங்குது. அதனால் முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி வர்றவங்க ரெண்டு மணிக்கு வந்து அங்கே ஜீவசமாதியில் சாமி கும்பிட்டுருங்க. மாலை ஐந்து மணிக்கு பேருந்து ஏற்பாடு பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன். நேராக நம்ம கோமணத்துக்கு பேருந்து வந்துடும். மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் கும்பம் பூரட்டாதிக்கு கோபூஜை நடைபெறும். அடுத்த நாள் காலையில் வரைக்கும் பூரட்டாதி இருக்குங்களே அப்படின்னாலும் அடுத்த நாள் காலையில் அது மீனம் பூரட்டாதியாக மாறிவிடும். கும்பம் பூரட்டாதி இரவு வரைக்கும் தான் இருக்குது. முன்னாடியே புக் பண்ணிக்கங்க. முன்னாடி இங்கே வந்துட்டு நீங்கள் வந்து எனக்கு ஐயர் இல்லை, எனக்கு அதை வாங்கி வைக்கல அப்படின்னு தயவு செஞ்சு சங்கடப்படாதீங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் செய்ய உடனே இங்கே போய் வாங்குறதுக்குலாம் உடனே ஆள் இல்லை. ஏன்னா இப்போ நானும் மலேசியாவில் இருக்கேன். அதனால் இங்கே வந்து உடனே நீங்கள் வந்த உடனே உங்களுக்கு போய் பூஜை சாமான் வாங்கிட்டு வர்றதுக்கு இங்கே ஆள் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணுமோ தெளிவாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. கோமடத்தோடைய நம்பர் கீழே இருக்குது. நேரடியாக வாங்க, நேரலை நடக்கும். வர முடியாதவங்க நேரலையில் கலந்துக்குங்க. முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி வர்றவங்க மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கே கோயிலுக்கு வந்துடுங்க. கும்பம் பூரட்டாதி ஆரம்பித்தோடனே கோயிலை திறந்து சாமி கும்பிட்றதுக்கு உங்களுக்கு ஒரு மணி நேரம் தான். சாமி கும்பிட்டு வந்துடுங்க. பூரட்டாதிக்கு தொடர்ந்து மூணு முறை முத்துக்குமார சுவாமி செல்ல வேண்டும் என்று எதுவும் கிடையாது. ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு விருப்பப்பட்ட தொகையை நீங்கள் அன்னதானத்துக்கு அளிக்கலாம். அதுவும் இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்னு எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நம்ம மலேசியாவில் இருக்கிறதுனால அடுத்த பூரட்டாதியில் நாம் நேரடியில் சந்திப்போம். வாங்க கிரக நிலைகள் பார்க்கலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சுக்கிரன் உச்சம், கூடவே சனி பகவான் சேர்ந்திருக்கிறார். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.